பெருமையை நோக்கி இந்த புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பௌர்ணமி தினத்திலே சிறப்பான வழிபாடுகளும் தெய்வ சிந்தனைகளோடும் அருள்நிறை காட்சிகள் வாக்குகள் நடந்து கொண்டிருக்கும் என்ற நல்ல உணர்வுகளோடு நமது கோவில் சொந்தமான யூடியூப் சேனலை பார்த்து உலகமெல்லாம் பார்த்திருக்கின்ற பக்தர்கள் தன்னுடைய எண்ணங்களும் நினைவுகளும் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவருடைய உள்ளங்களுக்கும் எல்லா புனிதமான ஆன்மாக்களுக்கும் கருப்பசாமியுடைய திருவருள் கிடைத்து உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி நீங்கள் எல்லோரும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக தவம் கொள்கிறேன். வாழ்க வணக்கம். மனிதனை மூன்று விதமாக பிரித்தார்கள். முதல் மனிதன் பவணந்தி முனிவர் அவர்கள் சொன்னார், அன்னம் எப்படி பாலையும் தண்ணீரையும் கலந்திருந்தாலும் பாலை பருகி தண்ணீரை நீக்குவது முதல் தரமாகவும், மண்ணோடு கிளியை மண்ணை பிடிச்சு வச்சா அது பிடிச்சு வச்ச உருவத்துக்கு தான் இருக்கும், தனக்குன்னு தனி உருவம் கிடையாது. கிளி புனிதமான ஒரு பறவையாக இருந்தாலும் நம்ம சொன்னதை தான் சொல்லும், அதை தானா ஒன்றும் சொல்லாது. அதனால் அது இடைப்பட்ட பிறவி, இரண்டாம் தரத்தை சார்ந்தது. ஆடு பாட முடியாது. ஆடு மேய செல்கிற இடத்தில் ஒரே தடையில அது வயிற்றுக்கு போதுமான இலைகள் நிறைய இருக்கும். ஆனா அந்த ஒரு செடியிலே மேய்ந்து தன்னுடைய வயிற்றை அது நிறைத்துக் கொள்ளாது. பல செடிகளில் போய் சாப்பிட்டு தான் அது வயிறு நிறையும். ஆகையினால் அது இடைப்பட்ட பிறவி. எருமை தண்ணீருக்கு தாகத்தோட வந்துடும். ஆனா தாகத்தோட வந்தாலும் தண்ணீரை கொண்டோட உள்ள விழுந்து கலக்கி கலங்களோட குடிக்கும். அதான் எருமை. நெய் அரி நெய்யை புறா கீழே விட்டுரும், மண்டியை புறா பிடிச்சிக்கிறோம். உண்மை தானே? இந்த மாதிரி டென்ஷனான சப்ஜெக்ட்கள் விஷயங்களை புறாவும் சில மனிதன் எடுத்துக்கிடுவான், புனிதமான விஷயத்தை எடுத்துக்கிட மாட்டான். ஆகையினால் இந்த முப்பெரும் பிரிவுகளை வைத்து மனிதனை மூன்று வகையாக நமது முன்னோர்கள் மரபுகளை வைத்து பிரித்தார்கள். ஆனா எப்பொழுதுமே முதல் தரமாக வாழ்வதற்காக தான் மனித பிறவி இந்த பூலோகத்தில் எடுத்திருக்கோங்கிறது தான் உண்மை.
அவருக்குடைய அறியாமையிலையும் ஆவேசத்திலும் ஆசையிலும் அகப்பட்டு அவர் கடைமனிதனாகவே வாழ்ந்து கொண்டு பல பேர்களும், இடைமனிதனாக குறிப்பிட்ட பேர்களும், முதல் மனிதனாக 1 2 என்று சில எண்ண தகுந்தவர்களுமாக இந்த பூலோகத்திலே காட்சி கொண்டிருக்கிறார்கள். இந்த தத்துவங்களெல்லாம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாரயுகம் போன்ற காலங்களிலே தான் நிலைத்தது. இந்த கலியுகத்துல நிலைக்காது. ஏன் நிலைக்காது அப்படின்னு சொன்னா, இன்று வாழ வேண்டும் என்ற ஒரு பேராசையில தர்மமா அதர்மமா என்று சிந்திக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல. தன்னுடைய விஷயம் சரியானா போதும், அதுக்கு யாரை பத்தி நமக்கு என்ன கவலை என்ற உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற இந்த தத்துவம்லாம் வெறும் கதை, வெறும் கருத்து, இதை வாழ தகுந்ததுக்கு அல்ல என்ற ஒரு எண்ணத்தில் எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள் என்று சில சமயத்தில் நாம சிந்திக்க தோன்றுகிறது, சில வேளைகளில் சிந்திக்க தோன்றுகிறது. ஆனா அந்த சிந்திப்பு சரிதானான்னு யோசித்தால் அது உண்மையிலேயே நடைமுறையில நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னொருத்தருடைய மனசை பத்தி கவலைப்படாம இன்னொருத்தருடைய உடைமைகளை போய் சுரண்டி எடுக்கிறது, இன்னொருத்தருடைய மனதை புரியாம அவருடைய பணத்தை அபகரிப்பது, இப்படி போட்ட பல்வேறு விஷயங்கள் நிறைய அதர்மங்களாக நம்ம பூலோகத்துல நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ அவதார புருஷர்கள், புத்தர்களும், புத்தரும் தான் இயேசுவும், உத்தமர் தான் காந்தியும், எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி தான் வச்சாங்க. எல்லாம் படித்தவங்களும் இருக்கிறாங்க, படிக்காம கைவிட்டவங்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து தான் உலகத்துல நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா மனிதன், ஒரு நண்பன் போய் ஒரு குருவிட்ட கேட்டான், சுவாமி நாங்க 5 பேர் அண்ணன் தம்பி, ஆனா எங்க அண்ணனுடைய குணம் ஒரு மாதிரி இருக்கு, என்னுடைய குணம் ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு கீழே உள்ளவங்க குணம் ஒரு மாதிரி இருக்க, இந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன காரணம் சாமி? ஆனா நாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்குற டிஎன்ஏ ஒரே மாதிரி தான் இருக்கு, ஜீன்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனா கேரக்டர் மட்டும் வித்தியாசமா இருக்கு சாமி, என்ன காரணம்னு ஒருத்தன் கேட்டான். கேட்க வேண்டிய கேள்வி தானப்பா. அந்த கேள்விக்கு ஞானி என்ன பதில் சொன்னார் அப்படின்னா ரொம்ப அறிவுபூர்வமாக சொன்னார். மகனே, அதோ அதை கிடக்கிறதை அந்த மாலையை இங்க எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அவன் கேட்ட கேள்வி வேற, இவர் சொன்ன பதில் வேற. இவர் அந்த மாலையை எடுத்து வாப்பா அப்படின்னார். அந்த மாலையை எடுத்து வந்து மெல்ல எடுத்து வந்து கையில வச்சார். உடனே அவர் குரு சொன்னாரு, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இவர் மாலை எடுத்து வர சொல்றாரு, நம்ம விஷயத்த கொஞ்சம் கூட பொறுப்பா எடுத்துக்கிடலையே அப்படிங்கிற சிந்தனையோட என் மேல எரிச்சல் பட்டு தானடா இந்த மாலையை கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னு அவர் கேட்டார். அவருக்கு அப்படி நின்றுட்டான். நம்ம என்ன நினைச்சோமோ அது அப்படி இவருக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு. சாமி, இதை எப்படி நீங்கள் தெரிந்தீர்கள் நான் அந்த கேட்டார்.
மகனே, உன் எண்ணத்தில் ஓடுகிற சிந்தனை உன் சுவாசத்திலே ஓடுகிறது. உன்னுடைய சுவாசம் நாசியில் மட்டும்தான் வருகிறது என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய அங்கத்தில் இருக்கின்ற அத்தனை மயிர்துளை போன்ற துவாரங்கள் வாயிலாகவும் நீ சுவாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த தத்துவத்தை உணர்ந்தவன் தான் இந்த தவஞானி. நீ அந்த மாலையை தொடுகிற பொழுதே உன் எண்ணங்கள் அதில் பதிவாகிவிட்டன. இதுதான் விஷயம். இந்த மாலையை நீ தொடுகின்ற பொழுதே உன் எண்ணங்கள் அதிலே பதிவாகிவிட்டன. அந்த பதிவுகள் என்னை தொட்டவுடனேயே நீ இதைத்தான் செய்தாய், இதைத்தான் நினைத்தாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆகையினால் தான் நான் குருவாக இருக்கிறேன், நீ மாணவனாக இருக்கிறாய். சாமி, நான் கேட்ட கேள்விக்கு விளக்கம் இன்னும் கிடைக்கிறேன். மகனே, பொறுத்திருந்து பார், சொல்லுகிறேன். உன் தந்தையும் தாயும் இல்லற வாழ்விலே முதலில் சந்திக்கிற பொழுது என்ன மனநிலைகளோடு அந்த தந்தை சந்தித்தானோ அந்த சிந்தனை அவனுடைய முதல் அவனுடைய பிறப்பு ஆத்மாவில் பிறந்தவன் தான் உன்னுடைய முதல் அண்ணன். சில காலங்கள் அனுபவப்பட்டு மனப்பக்குவம் அடைந்து சில சிந்தனைகளை அறிவுபூர்வமாக இருக்கும் பொழுது நீ பிறந்தாய். ஆகையினால் உன்னுடைய சிந்தனை அதற்கு தகுந்தாற் போல் இருந்தது. இப்படி ஒவ்வொரு சிந்தனை வளர்ச்சி, அறிவு, முதிர்ச்சி, அனுபவம் இந்த நிலைகளிலே தாயும் தந்தையும் வேறுபட்டு வளர்கின்ற காலத்தில் பிறக்கின்ற பிள்ளைகளும் அந்தந்த சிந்தனைக்கு தகுந்தாற் போலவே நடந்து கொண்டு இருக்கின்றன. இதுதான் மனிதனுடைய நடைமுறையின் மாற்றம். நீ நினைக்கிற ஜீன் ஒன்னா இருக்கலாம், டிஎன்ஏ ஒன்னா இருக்கலாம் மகனே, ஆனா மனோபாவனை இப்படித்தான் மாறிவிட்டதுன்னு சொல்றார். புரிகிறதா? அப்படி என்றால் இந்த மனோபாவனையை ஒரு நிலையாக கொண்டு வருவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை. இப்ப நீங்க எல்லாம் மாலை போடுறீங்க, பூவை போடுறீங்க. இந்த பூவை போடுகிற பொழுதும் மாலையை போடுகிற பொழுதும் உங்க உள்ளத்துல என்ன நினைவுகளை கருப்பசாமியிடம் செலுத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தனையும் சாமியுடைய அருள் உணர்வு என்ன ஆயிடுது, பதிவாகி விட்டது. அப்படி என்றால் நீங்கள் மனித ரூபத்தில் பார்ப்பதும் கருப்பசாமியை தான். கருப்பசாமியை இந்த ரூபத்தில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பூரணமான சரணாகதியின் தத்துவம் நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் பதிவாக இருக்கிறது என்பதுதான் இந்த பக்தியின் அடிப்படையில் உண்மையானதாகும். சிந்திக்க வேண்டிய ஒரு இந்த மனம், இந்த மனம், மனம் இதை ஒருநிலைப்படுத்து, ஒருநிலைப்படுத்து. எப்படியா ஒருநிலைப்படுத்துறது? ஒருநிலைப்படுத்தினால் ஆத்மாவை அறிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்களே, அது எப்படி? நம்ம சாப்பிட்ற கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு. கூல் ட்ரிங்க்ஸ் ஒரு டம்ளர்ல ஊத்துனா அப்படி முறையா இருக்கும்.
அந்த கேஸ் எப்படி அந்த தண்ணீரிலே கலந்தது? அது வந்து ஒரு வேதி மாற்றம், அது ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு வேதி மாற்றம். அந்த தண்ணீர்ல கலந்துருச்சு. அதை நம்ம ஒரு டம்ளர்ல விட்டோம்னா அந்த கேஸ் பொங்கி வருது. உண்மை தானே? எப்படி அந்த காற்று, அந்த கேஸ் ஒரு வாயு அந்த திரவத்தில் ஒன்றரை கலந்து நமக்கு கூல்ட்ரிங்க்ஸா இருந்துச்சோ, அதை மாதிரி நம்முடைய உடலிலே தோன்றியிருக்கிற இந்திரியம் என்னும் ஒரு சக்தியிலே ஒரு ஆத்ம சக்தி கலந்திருக்கிறது. ஒரு ஆத்ம சக்தி கண்டிப்பாக கலந்திருக்கிறது. இந்திரியம் மொத்தம் மூன்று. எப்படி? கர்மேந்திரியம், காமேந்திரியம், கர்மேந்திரியம், காமேந்திரியம், செயலேந்திரியம். இப்படி மூவகையில இருக்கு. இந்த மூவகையில இருக்கிற பொழுது மிகவும் அற்புதமா சொன்னோம்னா, கண்களிலே பார்க்கின்ற ஆற்றலாகவும் பதிவாகிற சக்தியாகவும் இருப்பதற்கு பேர் கர்மேந்திரியம். இந்த ஐம்புலன்களிலும் அந்த இந்திரிய சக்தி உள்ள ஊடுருவிய ஒரு ஆற்றலாக இருந்திருக்கு, ஆற்றலாக இருந்திருக்கு. கர்மேந்திரியம் கட்புலன்களுக்கு அப்பாற்பட்டு நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த கர்மேந்திரியம். எப்படி நாம உருவாக்கப்படாமலே நம்முடைய ஜீவசக்தியாக இந்திரியங்களிலே அந்த இயக்கங்கள் பதிவாகி இருக்கிறது. நம்ம பிறக்கும் பொழுது அது பதிவாகிடுது. அப்ப அதுக்கு பேர் கர்மம், கர்மாக்கள், அதுக்கு பேர் கர்மேந்திரியம். கட்புலனேந்திரியத்தை பத்தி சொல்லிட்டோம். காமேந்திரியம் இச்சைக்கு உட்பட்ட இந்திரியம். இப்படி மூவகை இந்திரியங்கள். இதைத்தான் இந்திரிய சக்திகளுக்கு அப்பாற்பட்டு நிற்பதுதான் ஆத்மா என்று நமது மகான்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சக்திகளை ஒருங்கிணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலைகள் எப்படி தோன்றும் என்பதை பற்றி கேட்டோம்னா அங்கதான் பிராணாயாமம் வேலை செய்யும். பிராணாயாமத்தை பற்றி நம்ம பேசுகிற பொழுது இரண்டு எழுத்துக்கள் அதுல தோன்றும். சோன்னு ஒண்ணு தோன்றும், இன்னொன்னு ஹம் அப்படின்னு தோன்றும். அது ஹம்மும் இல்லை, சோவும் இல்லை. ஏன்னா சோ என்பது வடமொழி, ஹம்முங்கிறது வடமொழி தான். எழுத்து வடிவத்தில் வந்ததா ஒலி வடிவம் எழுத்தாக மாறியதா என்பதை உணர்வதற்கு இலக்கணங்கள் பல. ஒலிதான் முதலில் தோன்றியது. அதனுடைய வடிவத்தை நாம வந்து நாடகத்தமிழ் நம் இயக்கத்தின் வாயிலாகத்தான் அதை எழுத்தாக மாற்றியது. ஏன்னா ஆ என்று சொல்லிக்கிட்டு ஓ என்ற ஒலியை எழுப்ப முடியுமா? முடியாது. நீங்க உணர்ந்து பாருங்க. ஓ அப்படின்னு சொல்றத ஆ என்று வாயை திறந்துக்கிட்டு ஓ என்ற ஒலியை எழுப்ப முடியாது. முடியுமா யாருக்காவது? முடியாது. அப்ப இந்த ஓ என்ற ஒரு ஒலியை எந்த வடிவத்தில் இருந்தார்கள்? வட்ட வடிவத்தில் வாயை வைத்துக்கணும். ஓ. அப்ப அதுக்கு ஒரு எழுத்தை உருவாக்கணும், அதுதான் ஓ. ஆ ரெண்டு இதழ்களும் ஒன்னா போது உம்முன்னு வந்துடும். ரெண்டாவது ஆ திறங்க ஆ இம் ஆ அப்படின்னு. ஆக இந்த ஒலிகளின் மூலமாகத்தான் இந்த எழுத்துக்கள் தோன்றியது என்பதை நமது தொல்காப்பியர் மிக அற்புதமாக நமக்கு விளக்கப்படுத்துகிறார். இந்த நிலைகளை எல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது இந்த ஒலிகள் இதை ஏன் சொல்ற அப்படின்னு சொன்னா, நம்முடைய சுவாச அலையில் நாம சுவாசிக்கிற வாசியில் என்ற ஓசை சுவாசத்தின் நாதத்திலே கலந்திருக்கிறது. இதை நீங்க அமைதியா உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓசையை கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இன்னொரு இதே சுவாசத்தை உள்ளே இழுக்கும் பொழுது அந்த இம் என்னும் ஒலி அதிலே கலந்திருக்கிறது. இதற்கு முதல் தன்மையாக ஒரு எழுத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து முதல்ல ரொம்ப அற்புதமாக ஓ, ஆனா அதுல சேர்ந்தது இஸ்ன்னு ஒரு சத்தம் சேர்த்து வருது. ஆனால் ரெண்டையும் சேர்த்து சோ. முதல்ல தொடங்கும் பொழுது ஹ அப்படி தொடங்குது, ஆ அப்படி தொடங்குது, அதை அம் அப்படி சேர்த்தான். அதான் சோஹம். பிராணாயாமத்துல சோகம் என்பது பிராண தத்துவம். இந்த இரண்டு ஒலியவும் நம்ம முதல்ல கவனிக்கணும்னா எங்க கவனிக்கணும்னா, நம்ம மூச்சு விடுகிற பொழுது அந்த ஒலி வருகிறதா என்பதை கவனிக்கணும். இங்கதான் விஷயம் இருக்கு. இந்த ஒலி வருகிறதா என்று நாம கவனிக்கிற பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும்? ஒலி சப்தமாகிய காற்றை சுவாசிப்பதற்கு பயன்பட்டது மூக்கு. ஒரே நோக்கத்துல மூச்சை விட்டுரும். அது மூச்சை விடுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கண் பார்வை உள்ள அடங்கிடும். இந்த சப்தம் வருகிறதா என்று உன்னிப்பாக கவனிக்கிற பொழுது நம்முடைய செவியினுடைய தன்மை புறாவும் அந்த மூச்சுக்குள்ள போயிடும். உண்மையா இல்லையா? அந்த கவனம் எல்லாம் அந்த மூச்சுக்குள்ள போயிடும். அப்போ கண் பார்வை மேனிக்குள் அடங்கியதில் ஒரு ஒடுக்கம், மூச்சை சுவாசிக்கும் பொழுது மூக்கினுடைய செயல் ஒரு ஒடுக்கம், நம்முடைய சப்தத்தை செவி ஒரு ஒடுக்கம், வாயு பேசாமலே அடங்கிடும். ஏன்னா மூக்கால மட்டும்தானே சுவாசிக்கிறோம். ஆக இந்த ஐம்பொறிகளுமே இயங்காமல் நின்று வாசியாக நிற்கும் பொழுது ஒரே கவனமாகும். இந்த ஒரே கவனமாகிற பொழுது கண்ணில் இருக்கக்கூடிய இந்திரிய சக்தி உடனடியாக சுவாச அலைக்கு வருது. காதுல இருக்கக்கூடிய இந்திரிய சக்தி சுவாச அலைக்கு வருது. விசுத்தி பருவத்தினுடைய இந்திரிய சக்தி சுவாச அலைக்கு வருது. கட்புலன் சக்தி சுவாச அலைக்கு வருது. ஆக எல்லாம் அந்த ஒரு நிலைக்கு வந்த உடனே என்ன நடந்தோம்னா, உச்சிலிருந்து உள்ளங்கால் வர ஒரே சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அது எல்லாம் சேர்ந்து குண்டலினிக்குள்ள போயிடும். இந்த குண்டலினிக்குள்ள போனோம்னா அது மெல்ல எந்திக்க ஆரம்பிக்கும். அந்த குண்டலினி எழுகின்ற ஒரு நேரத்துல என்ன நடந்துரும்னு சொன்னா, சரியாக குண்டலினி எழுந்து விட்டால் நம்முடைய பெருவிரல் பாகத்துல இருந்து இடுப்புல இருந்து குண்டலினி மேல ஏற ஏற அப்படி இந்த சகசிரார பகுதிக்கு வந்து நிற்கும் பொழுது கழுத்துக்கு கீழே இறந்ததுக்கு சமமாக மனிதனுடைய உடலாகும் உணர்வற்று போயிடும். என்ன நடக்கிறதுங்கிறது அந்த உடலுக்கு தெரியாது. ஈ கடிச்சாலும் தெரியாது, எறும்பு கடிச்சாலும் தெரியாது, தன்னுடைய மேனியில என்ன வந்து ஒட்டி இருந்தாலும் தெரியாது. ஏன் தெரியாது? எல்லா பக்கத்தில் உள்ள ஜீவேந்திரிய சக்தியும் ஒரு இடத்துக்கு சென்றது, கவனம் சென்றது, மனம் அதிலே சென்றது, ஆத்ம சக்தி அதிலே சென்றது. எல்லா பொறிகளும் ஒரே இடத்தில் அடங்கிவிட்டன. அப்போ மற்ற இடங்கள் பயனின்றி போய்விட்டது. இப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு அமிர்தம் என்னும் ஒரு நிலை நம்முடைய மேல் அன்னத்தில் சுரக்கின்றது. அந்த அமிர்தம் என்னும் நிலை சுரந்து நம்முடைய தொண்டையின் உட்பாகத்தில் வந்தவுடன் ஒரு வகையான வழவழப்பு தன்மையான ஒரு இளம் கசப்பு சுவையை நாம் அடைகின்றோம். அதைத்தான் நமது குதம்பை சித்தர் மாங்காய் பார்த்தான் உண்டு மலை மேலே இருப்பவர்க்கு தேங்காய் பால் ஏது கடி பூதம்பாய் தேங்காய் பால் ஏது கடி. மாங்காய் பால்னா என்னது? புளிப்பும் இல்லை, கசப்பும் இல்லை, உவர்ப்பும் இல்லை, விரும்பாத ஒரு சுவை. அந்த சுவையை தொண்டையில் உணர்ந்து குண்டலினி என்னும் ஆத்மசக்தியை சகசிராரமாகிய மலையிலே உட்கார்ந்துகிட்டு இருக்கவனுக்கு தேங்காயை போன்ற தித்திப்பு நமக்கு தேவையில்லடா மகாராஜா அப்படிங்கிற வார்த்தைய அற்புதமாக குதம்பை சித்தர் நல்ல திருப்பையா பாட்டார். புரியுதா? இப்படி ஒவ்வொரு வார்த்தை கொண்டும் ஞானத்தை வைத்து நம்மளை திறக்க வைத்தார். இப்படியெல்லாம் பற்பல ஞான சுவைகளை நாம் அடைந்து நம்முடைய மனதை இறை மார்க்கத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்த உலக மக்களுக்கு பயனளிப்பதற்காக இருந்த தவம்தான் ஞான தவம். அந்த தவம்தான் நம்மளை எல்லாம் இந்த உலகத்துல பற்றற்று இருப்பதற்கு காரணமாக இருந்ததா. இப்ப பற்றற்று ஏன் இருந்தோம்? இந்திரிய சக்தியிலிருந்து குண்டலினி சக்தியிலிருந்து எல்லா உணர்வுகளும் ஒரு இடத்துல வந்தோடனே உடல் மரமரத்தது மாதிரி சில விஷயங்கள்ல மனசும் மரமரத்து போயிடும். மனசும் செத்துரும். மனம் செத்து விட்டால் உலகம் ஏது? ஒண்ணுமே இல்லை. நான் இப்படி இருந்து பழகிட்டேன், இது ஒண்ணும் இல்லை, இது எங்க போய் வச்சு என்ன நடக்க போகுது? ஒரு விஷயம் இல்லை, ஆசை இல்லை, பாசம் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னு. அன்பை கெடுத்து நல்ல ஆசையை கொன்றவன் அஞ்சி நடப்பானோ ஞான பெண்ணே, அஞ்சி நடப்பானோ ஞான பெண்ணே. துன்பத்தை துமந்து துயரப்பட்டவன் பண்பட்டு வருவானோ ஞான பெண்ணே. அந்த பாடலை நீங்க சினிமா பாட்டுன்னு நினைக்கக்கூடாது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் மிக அற்புதமான தத்துவத்தை உள்ளே அடக்கி தெளிவாக வச்சிருக்கிறார்.
அதனால பகவானுடைய அருளால எல்லாருடைய மனதையும் இறைவனுடைய திருவடிக்கு கொண்டு வருவோம். நம்ம உள்ளத்தை தெளிவுபடுத்துவோம். நம்ம மனசுக்குள்ளே ஈசனை கொண்டு வந்து இந்த உலக மக்களெல்லாம் உய்வித்து வாழ என்னால் உணர்ந்திருக்கிறதுக்காக பிரார்த்தனை செய்து அருள்வாக்கை தொடங்குவோம். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து ஆனந்தம் கொள்வோம், ஆனந்தம்.